ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாபிக் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நாளை நாள் பார்த்தீங்கன்னா பிரதோஷ நாளானது வருதுங்க. இந்த பிரதோஷ நாள் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது சிவ பெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா மாதா சிவராத்திரி நாளும் சேர்ந்தே வருதுங்க. இந்த இரண்டு நாளும் சேர்ந்து ஒரே நாள்ல வர்றதுனால இந்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு மங்களகரமான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா சிவ பெருமானுக்கு நீங்க இந்த மாதிரி பொருட்களை எல்லாம் தானமா கொடுக்கறதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து வித பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து வித நோய்களும் தீருவதற்கு இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எளிமையான பரிகாரமா கண்டிப்பா இருக்குங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பரிகாரத்தை நாளை நாள் பிரதோஷ நாள்ல எப்படி செய்யணும், எந்த முறையில கடவுள் முறையை வழிபாடு செய்யணும் அப்படின்றத தெரிந்து கொள்ளலாம். பிரதோஷம் அப்படின்னு சொன்னாலே பார்த்தீங்கன்னா அது சிவ பெருமானுக்கு உகந்த நாள் அப்படின்னு எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சிவனோட ஆலயத்திற்கு சென்று சிவ வழிபாடு செய்வீங்க. சிவ வழிபாடு செய்தா மட்டுமே போதாதுங்க. இந்த மாதிரி ஒரு பிரதோஷ நாள்ல சிவ பெருமானுக்கு உகந்த பொருளான சில பொருட்களை நீங்க தானமா கொடுக்கறதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தலையெழுத்தை மாற்றும் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க வாங்க கொடுக்கக்கூடிய அந்த பொருளால உங்க வாழ்க்கையில நீங்க பல மாற்றங்களை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதுக்கு நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷ நாள்ல எந்த மாதிரி பொருளை சிவ பெருமானுக்கு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்றத இந்த வீடியோ மூலம் தெரிந்து கொள்ளுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் அலமாரிகளை அலங்கரிக்கும் வண்ண வண்ண மாத்திரைகளை தவிர்க்க சிவன் கோயிலுக்கு செல்லும் பொழுது சில பொருட்களை தானமால் கொடுத்தால் நோய் நீங்கும் அப்படின்னு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் நோய்கள் வந்து ஒரு தீராத பிரச்சனையா கண்டிப்பா இருக்குங்க. அதாவது நோய்க்கு மருந்து எடுக்காம இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை நமக்கு இல்லை அப்படின்னு சொல்லலாங்க. இன்றைய சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வீட்டில் இருக்கக்கூடிய சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருக்கும் நோய் வந்து ஒரு தீராத பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த பிரச்சனைக்கு எல்லாமே நம்ம என்ன பண்றோம், மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொள்கிறோம். டெய்லியும் மருந்து மாத்திரை சாப்பிட்றதுனால அதனால கூட சில வியாதிகள் வருது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத நோய்கள் தீருவதற்கு இந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷ நாள்ல இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் பொழுது கண்டிப்பா உங்களுக்கு இரட்டிப்பு பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய தீராத நோய்கள் பார்த்தீங்கன்னா படிப்படியா குறையும் அப்படின்னு முழு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. ஸோ முதல்ல எந்த மாதிரி பொருளை சிவபெருமானுக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்றத தெரிந்து கொள்ளலாம். அதாவது உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத நோய்கள் தீருவதற்கு சில பரிகாரங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சிவன் கோவிலுக்கு செல்லும் போது பார்த்தீங்கன்னா சில பொருட்களை தானமா வழங்குவதால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பாவங்கள் தீரும் அப்படின்னு நம்பப்படுது அப்படின்னு சொல்றாங்க. பல பேர் இந்த விஷயத்த முழுமையா நம்பி என்ன மாதிரி பொருட்களை சிவபெருமானுக்கு வாங்கி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வாங்கி கொடுக்கக்கூடிய எந்த சின்ன பொருளால உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து வித பாவ தோஷங்களும் நீங்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இன்று மருத்துவ செலவுகள் குடும்பங்களில் அதிகரித்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இது போன்று பார்த்தீங்கன்னா பெரும்பாலானுடைய வாழ்க்கையில கடும் சிரமமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்னதான் நீங்க கடினமா உழைத்து சம்பாதித்து சேர்த்து வைத்தாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய்களால மருத்துவ செலவுகள் ஏற்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இதனால உங்களுக்கு நிம்மதியற்ற சூழலையும் ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த சூழலை எல்லாம் தவிர்ப்பதற்கு எந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு கைமேல் பலன் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷ நாள்ல பார்த்தீங்கன்னா கண்டிப்பா எல்லாரும் சிவன் கோவிலுக்கு செல்வீங்க. அப்படி நீங்க சிவன் கோவிலுக்கு செல்லும் போது பார்த்தீங்கன்னா கோவில் வாசலில் இருப்பவர்களுக்கு பணம், பழங்கள் இவற்றையெல்லாம் நீங்க தானமாக கொடுத்து மனதார கடவுளை வேண்டி வழிபடலாம். இந்த மாதிரி மனம் உருகி உங்களால முடிந்த தானத்தை நீங்க செய்யறதுனால கண்டிப்பா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியா குறைய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல சிவன் கோவிலுக்கு செல்லும் போது பார்த்தீங்கன்னா சுத்தமான பசும் சாணத்தால் தயாரிக்கப்பட்ட விபூதியை மூட்டையாக கட்டி எடுத்து சென்று பூசாரியிடம் இது கோவிலுக்கு கொடுக்கப்படும் தானம் என்று சொல்லி கொடுக்கலாங்க. இந்த மாதிரி விஷயங்களை நீங்க செய்யும் போது கண்டிப்பா உங்களுடைய பிரச்சனைகள் இருந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா யாகங்களில் பயன்படுத்தப்படும் அரச மர குச்சியை சேகரித்து காய வைத்து எடுத்து சென்று இது கோவிலுக்கு வழங்கப்படும் தானம் என்று சொல்லி கொடுக்கலாங்க. நீங்க எந்த பொருளை தானமா கொடுத்தாலும் அது நீங்க தானமா கொடுக்கக்கூடிய பொருள் அப்படின்னு சொல்லி கொடுக்கும்போது அது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்லலாங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சிவன் கோவில்களுக்கு செல்லும் போது பச்சை அரிசி மாவை பயன்படுத்தி கோலம் போடுவதால் ஈ எறும்புகளுக்கு உணவளிக்க வாய்ப்பிருக்கு. இதுவும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தீராத நோய்கள் நீங்குவதற்கு ஒரு சிறந்த பரிகாரம் அப்படின்னு சொல்லலாங்க. கண்டிப்பா நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷனால இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன பொருளை நீங்க சிவன் கோவிலுக்கு வாங்கி தானமா கொடுக்கறதுனால உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல மாற்றங்களை நீங்க சந்திக்கலாங்க. இந்த மாதிரி நாளை நாள் வரக்கூடிய இந்த சிறப்பான ஒரு மங்களகரமான நாளை நீங்க சிவன் ஆலயத்திற்கு சென்று சிவ பரமானை மனதார வேண்டி வழிபடும் போது உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாமே தீருங்க. அதே போல உங்களுக்கு இருக்கக்கூடிய பாவ தோஷங்கள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு ஒரு புண்ணியம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்காத நோய்கள் கூட நீங்கும் அப்படின்னு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. ஸோ இந்த பரிகாரத்தை எல்லாருமே நாளைய நாள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இந்த பரிகாரத்தை நீங்க செய்யும் பொழுது அடுத்த நொடியே இதுக்கேற்ற பலன் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த பரிகாரத்தை செய்யும் போது பார்த்தீங்கன்னா மனதார வேண்டிக் கொண்டு முழு நம்பிக்கையுடன் இந்த பரிகாரத்தை செய்தால் மட்டுமே அதுக்கேற்ற பலன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ எல்லாரும் இந்த பரிகாரம் ஏதோ செய்கிறோம் அப்படின்றதுக்காக செய்யாதீங்க. மனதார சிவ பெருமானை நினைத்து கொண்டு இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து வித கஷ்டங்கள், சங்கடங்கள், பிரச்சனைகள், சிக்கல்கள் இந்த மாதிரி எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரிங்க, அது எல்லாத்தையுமே கடவுள் முன்னாடி மனதார நின்று வேண்டிக் கொண்டு உங்க மனதுல என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்த கடவுள் முன்னாடி சொல்லி வேண்டி வழிபாடு செய்திடுங்க. முடிந்தால் பார்த்தீங்கன்னா நாளை நாள் பிரதோஷ நாள்ல சிவ பெருமானுக்கு ஒரு அர்ச்சனை செய்து பாருங்க. இந்த மாதிரி நீங்க செய்ததுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும். அதாவது இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில எந்தவித சிக்கல், பிரச்சனை, தடைகள், தடங்கள் இது எதுவுமே வராம உங்க வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. ஸோ கண்டிப்பா இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்களை சிவ பெருமானுக்கு வந்து நீங்க தானமா கொடுக்கலாங்க. முடிந்தால் பார்த்தீங்கன்னா உங்களால் முடிந்தால் ஏதாவது ஒரு நிவேதனத்தை சிவபெருமானுக்கு செய்து நீங்களும் வழிபடலாம். அதே போல எந்த அளவுக்கு உங்களால் தானம் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நீங்க தானத்தை கொடுக்கலாங்க. ஒரு பொருள் இருந்தாலே போதுங்க, அந்த பொருளை நீங்க தானமாகவே கொடுத்தாலே அதுக்கேற்ற பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. பெருசா தானம் பண்ணணும் அப்படின்ற அவசியமே கிடையாதுங்க. ஏதாவது ஒரு சின்ன பொருளை நீங்க கொடுக்கறதுனாலே கூட உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ கண்டிப்பா நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷ நாளை வந்து இந்த பரிகாரத்தை செய்துடுங்க.
அதே போல நாளை நாள் வரக்கூடிய இந்த பிரதோஷ நாள்ல இந்த மாதிரி பொருட்களை நீங்க தானமா கொடுக்கறதுனால கண்டிப்பா இந்த தானத்திற்கு அதிக சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இதனால உங்க வாழ்க்கைக்கு பல மடங்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல நாளை நாள் வரக்கூடிய பிரதோஷ நாள்ல எந்த மாதிரி பொருட்களை சிவன் கோவிலுக்கு தானமாக கொடுக்கறதுனால நமக்கு இருக்கக்கூடிய தீராத நோய்களும் தீரும் அப்படின்றத இந்த வீடியோ மூலம் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைந்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. Thank you.